இந்த வார ராசி பலன். மேஷம். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். வேலைப்பழுத்தங்கள் இருந்தாலும் மனதில் உற்சாகம் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு இது ஒரு நல்ல நேரம். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வரலாம். ஆனால் மனநிலையை கட்டுப்படுத்தினால் நல்ல முடிவுகளை பெறலாம். பணவரவு அதிகரிக்கும், செலவுகளும் கூடலாம். உடல் நலம் குறித்து கவனம் செலுத்தவும். பரிகாரம்: செவ்வாய் கிரகத்திற்காக செவ்வாய் அன்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். ரிஷபம். இந்த வாரம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள் கிட்டலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். புத்திசாலித்தனமான முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். பணவரவுக்கு குறைவு இருக்காது, ஆனால் செலவுகள் கூடும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபட்டு இனிப்பு வழங்கலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சவால்களால் நிறைந்திருக்கலாம். உங்கள் தொழிலில் அல்லது வேலைப்பயிற்சியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உறவுகளில் நல்ல ஒற்றுமை உருவாகும். சில முடிவுகளை எடுக்கும் முன் குடும்பத்தினரின் ஆலோசனையை கேட்பது நல்லது. உடல் நலம் குறித்து சிறிய பிரச்சனைகள் வந்தாலும் அவை சரியாகும். பரிகாரம்: புதன்கிழமை விஷ்ணு வழிபாடு மேற்கொள்ளலாம். கடகம். கடகம் ராசிக்காரர்கள் இந்த வாரம் அமைதியாக செயல்படுவது நல்லது. அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை இருக்கும். தொழில் தொடங்கும் எண்ணம் உள்ளவர்களுக்கு சிறிய தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சொத்து சம்பந்தப்பட்ட விவாதங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரிகாரம்: சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்து தண்ணீர் அன்பளிப்பு செய்யலாம். சிம்மம். இந்த வாரம் புதிய சந்தர்ப்பங்கள் கிட்டும். நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வதற்கான யோசனைகள் கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபட்டு நீரிழிவு நோயாளிகள் தன்னலம் பாராது உதவி செய்யலாம். கன்னி. தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். மனதில் அமைதி கிடைக்கும். குடும்ப உறவுகளில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். நண்பர்களின் உதவியால் பெரிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உடல் நலத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: வியாழக்கிழமை துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாம். துலாம். நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் பெறலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் நீங்கும்.
குடும்பத்தில் சில கருத்து முரண்பாடுகள் வரலாம், ஆனால் உங்கள் பொறுமையால் அனைத்தும் சரியாகும். கடன் பிரச்சனைகள் தீரும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். விருச்சிகம். இந்த வாரம் உங்கள் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலில் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவை விரைவில் முடிவுக்கு வரும். பயணங்கள் அதிகம் இருக்கக்கூடும். உடல் நலம் குறித்து சிறிய கவனம் தேவை. பரிகாரம்: செவ்வாய் அன்று முருகப்பெருமானை வழிபடுங்கள். தனுசு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை முழுமையாக பயன்படுத்தும் சூழ்நிலை உருவாகும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமை விஷ்ணுவை வழிபட்டு கேசரி பசுங்கடலை பிரசாதமாக வழங்கலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சாதகமானதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள். கும்பம். தொழில் மற்றும் பணவரவில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகள் அதிகம் மகிழ்ச்சியாக இருக்கும். புது முதலீடுகளுக்கு இது நல்ல நேரம். பரிகாரம்: சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்யலாம். மீனம். நீண்ட காலமாக எதிர்பார்த்த செயல்கள் நிறைவேறும். புதிய வியாபாரம் தொடங்க நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமை பகவத்கீதை வாசித்து மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்யுங்கள்.